சிவகாமி, உனக்கு வேணா அவ மருமகளா இருக்கலாம், ஆனா நானோ ராஜசேகரோ அவளை ஏத்துக்கல. அத மனசுல வச்சுக்கிட்டு ஆடு. என்ன?
அத்தை, முத முதலா பொண்ணு மாப்பிளையும் வீட்டுக்கு வந்திருக்காங்க.
ஆமா, பொல்லாத பொண்ணு மாப்பிள பொய் சொல்லி ஃப்ராடுத்தனம் பண்ணி இந்த வீட்டுக்கு வந்தவதானே இவ.
பாட்டி, ஒரு சின்ன திருத்தம். பொய் சொன்னது அண்ணி இல்ல, அவங்க அம்மா.
அந்த ஒரே காரணத்துக்காக தான் இவளை நான் உடனடியா விரட்டி விடாம இருக்கேன். இத பாரு சிவகாமி, அன்பு இவதான் பொண்டாட்டின்னு சொல்லிட்டான். அந்த ஒரே ஒரு வார்த்தைக்காகத்தான் இவளை நான் உள்ள விடுறேன். அந்த பொம்பளை இருக்காளே காவேரி, இவளோட அம்மா, அவ நிழல் கூட இந்த வீட்டு வாசப்படியில விழக்கூடாது, பாத்துக்க.
ஏமா, பொண்ணை பெத்தவங்க எப்படிமா வீட்டுக்கு வராம இருக்க முடியும்?
வரக்கூடாது. இனி ஒரு நாளும் இவளோட அம்மாவோ இவ குடும்பத்துல இருக்கிற யாரும் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. இவ வேணா இருந்துட்டு போட்டோம், அவ்வளவுதான்.
ம் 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 ம்.
கண்மணி, இதான் நிதர்சனம். இனிமே இப்படிதான் இங்க இருக்கும். உனக்கு சப்போர்ட்டா நான் இருக்கேன், கவலைப்படாதம்மா. வலது காலை எடுத்து வச்சு உள்ள வா. அன்பு, அவ கைய பிடிச்சி உள்ள கூட்டிட்டு போ. உள்ள போமா.
வாங்க. வா.
ஆ, எப்படி தடுக்கிடுச்சு பாத்தியா?
ஆ.
எப்படி எப்படி என் பிளான்? ஆ?
அட அங்க பாருங்க, ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.